ஆனால் அது சுயநலத்தோட ரீசன் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் mgr காலத்தோட அரசியல்வாதி.
செங்கோட்டையை வந்துங்க அவர் வந்து ஒரு பெரிய பொருட்டே இல்லைங்க. அவர்னால வந்து கட்சி வளராமல் இருந்தது.
செங்கோட்டையன் போனதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஏனென்றால் இந்த இயக்கம் ஆலமரமானது.
சார், விஜய் வந்து அரசியல் என்னன்னு தெரியாதுங்க சார்.
ஆனால் அது சுயநலத்தோட ரீசன் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் mgr காலத்தோட அரசியல்வாதி. அவர் லாஸ்ட் நேரத்தில் இந்த அளவுக்கு போகிறது வந்து அவர் பெயரை வந்து அவரே கெடுத்துக்கிறது சமமாகும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம ஈரோட்டில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கூட செங்கோட்டையன் ஆதரவுன்னு சொல்கிற கூட ஒரு நிர்வாகி கூட அவர் கூட போக கிடையாது. அது விஜய் ரசிகருங்கிற கூட்டம் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது. அது செங்கோட்டையனுடைய நிர்வாகிகள், அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிர்வாகிகளும் சரி, அல்லது செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் என்று சொல்லுகின்ற அதிமுக நிர்வாகிகள் யாரும் அவர் கூட செல்லலைங்கிறது தான் வந்து உண்மையான வார்த்தை. வரும் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா எடப்பாடி தலைமையில் வந்து நிச்சயமாக ஆட்சி அமைக்கும், மக்களுக்கு செல்வாக்கான ஒரு ஆட்சியாக மாறும். அதே நேரத்தில் கடந்த கால வரலாற்றை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, புரட்சி தலைவர் காலத்துலேயும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, எடப்பாடியார் காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால மட்டும்தான் மக்களுக்கு ஒரு செல்வாக்கான ஒரு ஆட்சியும், மக்கள் செல்வமாக வாழ்கிறதுக்கும், அமைதியாக வாழ்கிறதுக்கும், வளமாக வாழ்கிறதுக்கும், தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் மட்டும்தான் என்பதை பெருமையோடு சொல்லிக்கிறோம்.
செங்கோட்டையை வந்துங்க அவர் வந்து ஒரு பெரிய பொருட்டே இல்லைங்க. அவர்னால வந்து கட்சி வளராமல் இருந்தது. அவர் சுயநலத்துக்காக வேண்டி அவருக்கு அண்ணாமையன் தம்பி சத்தியபாமா அவங்கள வச்சுட்டு அரசியல் பண்ணியிருந்தாருங்க. நீ தான் அங்கே எழுச்சியோடு இருக்குது. இன்றைக்கி மொத்தம் 54 பேர் அங்கே வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. வர சட்டமன்ற எலெக்ஷனில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அங்கே கோபி தொகுதியில் வெற்றி பெறுவோம். நாஞ்சில் சம்பத்து வந்து ஒரு கட்சி இல்லைங்க, பல கட்சிக்கு போயிட்டு வந்து மொதல் மதிமுக, திமுக, அண்ணா திமுக, அதுக்கப்புறம் விஜய். அவர் இன்னைக்கு விஜயில் இருக்காருங்க, நாளைக்கு தாமரைக்கு கூட போகலாமுங்க. அவர் அனைத்து கட்சிக்கும் போகிறவருங்க. எங்கெங்கே துண்டு கிடைக்குதோ அங்கங்கே துண்டை போட்டு வச்சுருவாருங்க. எங்கள் அம்மா ஆட்சி 2026 புரட்சித் தலைவர் எடப்பாடி தலைமையில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியிலே எடப்பாடியார் 2026 ஆட்சி அமைப்பார். நாங்கள் தமிழ்நாட்டில் 210 தொகுதியை வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம்.
செயல்பாடு இன்று சிறுபிள்ளைத்தனமாக இவ்வளவு பெரிய இயக்கத்தை விட்டு அவர் சின்ன குழந்தை மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்று விட்டார் என்பது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் இந்த இயக்கமானது அண்ணாவின் பெயரால் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி 4 ஆண்டு காலம் தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்த புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் பொற்பாதங்களிலே இந்த ஆட்சி மீண்டும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே எதிரொலிக்கும்.
சார், விஜய் வந்து அரசியல் என்னன்னு தெரியாதுங்க சார். நாங்கள்லாம் கிளை செயலாளருங்க. கிளையில் எத்தனை வார்டு இருக்குது, எத்தனை உறுப்பினர் இருக்கிறாங்க, அடிமட்டம் என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியுங்க.
அடிமட்டத்தில்
எங்களுடைய கிளை செயலாளருடைய ஒரு இது கூட விஜய்க்கு தெரியாதுங்க.
ஒரு பூத் கமிட்டி அமைக்க தெரியாது.
முதல் வந்து வார்டுக்குள்ளே வந்து எத்தனை ஒரு வார்டில் வந்து எத்தனை பகுதி, எத்தனை பூத்து, எத்தனை வாக்காளர், எத்தனை பூத்து கமிட்டி போடணுங்கிறது அவருக்கு தெரியாதுங்க.
பூத்து பூத்து வாக்காளர் ஒரு பூத்து
அதில் எங்களை மாதிரி கிளை செயலாளர்களுடைய அறிவுரை கூட அவருக்கு இல்லைங்க. அவரெல்லாம் வந்து சொல்கிறது எல்லாமே 10ஓட 11 சொல்லுவாங்க.
சினி ஃபீல்டுக்கு நல்லா இருக்கும்.
அது சினி ஃபீல்டு நல்லா இருக்குங்க, சினி அரசியல் நல்லா இருக்காதுங்க. அரசியலுங்கிறது ஒரு கிளை செயலாளர் கூட போட்டி கொடுப்பாங்கனுங்க. அவனுக்கு தான் அதோடைய வழி வருத்தம் என்னன்னு தெரியுங்க. ஒரு கவுன்சிலர் நின்று பார்த்தா தெரியுங்க. ஒரு வார்டுக்கு வந்துங்க 14,000 ஓட்டுங்க. 14,000 ஓட்டில் எத்தனை பூத்து, எத்தனை பூத்து செயலாளர் போடணும் கூட விஜய்க்கு தெரியாதுங்க. முதல்ல அதை அவ தெரிஞ்சுட்டு வரட்டுங்க. இதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். சினிமா ஓட்ட ஜனவரியோட முடிஞ்சுங்க. அரசியல் வாழ்க்கையும் பார்த்தீங்க 2026 அண்ணா திமுக ஆட்சி அமைஞ்சவுடன் அவருடைய அரசியல் வாழ்க்கையும் அபிசித்தமாயிருங்க.
அதிகபட்ச
முதல் அரசியல்னா அவருக்கு என்னன்னு தெரியுமான்னு முதல் கேளுங்க அவர்கிட்ட.
சினி ஃபீல்டில் வாயில் என்ன வேணா பேசிக்கலாம்.
சார், யார் வேணாலும் யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லாங்க.
சினிமா துறையில்
இது சினிமா இல்லைங்க, அரசியல் இல்லைங்க, சினிமா இல்லை. வசனம் பேசி போகிறதுக்கு இது அரசியலில் வந்து எத்தனை கடந்து வரணும் தெரியுங்களா? ஒரு வார்டு செயலாளர், ஒரு வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாநில செயலாளர், இத்தனை கடந்து வரணுங்க.
ஒன்றிய செயலர்
சும்மா வந்தால் சினிமாலேருந்து வந்தால் ஒரு 4 வசனத்தை பேசிட்டு போனவங்க அரசியல் இல்லைங்க.
மக்களுக்கு என்ன செய்கிறோங்கிற திட்டத்தை சொல்லணும்.
மக்களுக்கு என்ன செய்யணும் திட்டம் பார்க்கணுங்க. மக்களை கண்ணுங்கிறதுமா பார்க்கணும்.
மக்களுடைய கஷ்டம் என்னங்கிறது தெரியணும். ஒவ்வொரு தொகுதியினுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரியணும்.
மக்களுக்கு
தொகுதியை பற்றி எந்த தொகுதியில் போய் பேசினாலும் சும்மா அந்த தொகுதியினுடைய என்ன இருக்குதோ அந்த வளத்தை மட்டும் சொல்லிட்டு வர்றது வந்து விஜயோட நோக்கமாக இருந்ததுன்னா அரசியல் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே ஜெயிக்க முடியாது.
எங்கள் எடப்பாடியாராக இருக்கிறாருன்னா முதல் கிளை செயலாளர், அப்புறம் பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர், எம்பி, எம்எல்ஏ, மந்திரி, அதுக்கப்புறம் தான் சிஎம். இன்றைக்கி கழக பொதுச் செயலாளராக இருக்குங்க.
அடிமட்டத்தில்
மீண்டும் நாளை 2026 மீண்டும் முதலமைச்சருங்க. அவர் அடிமட்ட தொண்டர்லேருந்து வந்திருக்காருங்க. இந்த மாதிரி அரசியலை வந்து அடிமட்ட தொண்டர்னு தெரியணுங்க. சும்மா எடுத்தவங்க ஒருத்தரும் அரசியல் பண்ண முடியாது தலைவர். ஆமாம், அறிவிச்சு பார்த்தா தான் தெரியுங்க.
234 தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சு பார்க்க சொல்லுங்க. அப்போ தெரியும் அவருடைய விஸ்வரூபம் என்னங்கிறதும் அதிமுகவுடைய விஸ்வரூபம் என்னங்கிறதையும் வெகு விரைவில் மீண்டும் நீங்கள் பொங்கல் முடிஞ்சு பார்க்க போறீங்க.
எம்ஜிஆரோட கம்பேர் பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
அது நம்மளுடைய அதிமுகவுடைய எழுச்சி எப்படி இருக்குது, 2026 வெற்றியை நோக்கி அதிமுக எப்படி அடி எடுத்து வைக்குதுங்கிறதையும் பார்க்க போறீங்க.
என் தானே எம்ஜிஆர் வந்து ஒப்பிட்டு என் அம்மாவை ஒப்பிட்டோ அவர் பேசக்கூடாதுங்க. எங்கள் அம்மாவையும் தலைவரையும் ஒப்பிட்டு பேசுறதுக்கு இந்தியாவிலேயே யாருமே கிடையாது.
கடுகளவு கூட யாரும் இல்லை.
இந்தியாவிலேயே யாருமே கிடையாதுங்க. எங்கள் எடப்பாடியார் தமிழ்நாட்டுக்கு 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாருங்க. அத்துக்கடை அவிநாசி திட்டம் கொண்டு வந்தாருங்க. எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு.
நான்காம் குடிநீர் திட்டம், நான்காம் குடிநீர் திட்டம்.
நான்காம் குடிநீர் திட்டம் கோபிலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் கிடையாது, இதே வந்து எதிர்ப்பு அரசியல் பண்ணிகிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் கூட பிஜேபி கூட கூட்டணி வச்சது தான். அதே மாதிரி தான் வந்து அம்மாவும் ஒரு காலத்தில் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட வந்து கூட்டணி வைக்கிறது தான் வந்து தமிழ்நாட்டுக்கு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா திமுக ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட கடன் வந்து 2 மடங்கு வந்து உயர்த்தி வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடனை எல்லாம் மீட்டெடுக்கணும், தமிழ்நாடை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும், தமிழ்நாட்டு மக்கள் வந்து செல்வமாக இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் அமைதியாக இருக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு வளர்ச்சி கொடுக்கணுன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது தான் வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, அதான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். அது என்ன பிஜேபியோடைய அரசியலை எதிர்த்தாலும் இன்றைக்கி இந்தியா முழுவதும் வந்து பிஜேபியோடைய வளர்ச்சி வந்து வந்துட்டுருக்குது. அது இப்போ ரீசெண்டாக நம்ம எடுத்த போட கேரளா மாநிலத்தில் வந்து கம்யூனிஸ்டில் இருந்த கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் நிறைந்த ஒரு கட்சி, ஒரு பாரம்பரிய கட்சி. அந்த அந்த கொள்கை இருக்கிற அந்த கேரளாவிலேயே வந்து திருவனந்தபுரத்தில் வந்து இப்போ வந்து பிஜேபி தான் வந்து அங்கே கைப்பற்றியிருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம பிஜேபியுடைய வளர்ச்சியும் சரி, இந்தியா லெவலில் வந்து பிஜேபி வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு லெவலில் பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில் தான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது நிச்சயம் வந்து நடக்கும். 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். ஊடகங்கள் வந்து தவறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்களுடைய மனசில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. அது 2026 அந்த ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கும். மக்கள் வந்து நிம்மதியாக வாழ்வாங்க. இந்த கொலை, கொள்ளை, குற்றம் இதில் எல்லாம் விடுபட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்கும்.
செங்கோட்டையன் போனதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஏனென்றால் இந்த இயக்கம் ஆலமரமானது. அந்த ஆலமரத்திலே எத்தனையோ விழுதுகள் வேரூன்றி இந்த இயக்கத்தை காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் செங்கோட்டையன் போனதை பற்றி துளி அளவும் எங்களுக்கு வருத்தம் இல்லை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது அம்மா சொன்னதைப் போல இன்னும் 100 ஆண்டுகள் மக்கள் செல்வாக்கோடு மக்கள் பணியாற்றும். அதில் எடப்பாடியாரின் தலைமையிலே வீறுநடை போடும் என்பதை தெளிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.